இயற்கையோடு ஒன்றிணைவோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நாவல் மரம். ரொம்ப ஆசையாக எங்கள் சித்தி கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வச்சோமே அந்த மரம் தான். இந்த ஒரு மரம் வளர்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோ தடைகள் தெரியுமா? நம்ம சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஒரு மரம் வளர்கிறதுக்கே எவ்வளோ தடைகள் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், ஆட்டுக்குட்டி ஃபுல்லாக மேய்ஞ்சிருச்சு. இங்கே மேய்ஞ்சிருச்சு, இங்கே மேய்ஞ்சிருச்சு, இங்கே மேய்ஞ்சிருச்சு. இதெல்லாம் நம்ம வேலி போடல, அதனால் வந்து ஆடு மேய்ஞ்சிருச்சு. அது வேறு ஒரு விஷயம். சாதாரண ஒரு மரம் வளர்கிறதுக்கே இவ்வளோ தடைகள் அப்படின்னா நம்ம ஒரு மனிதர்கள், நம்ம மனுஷங்க வளர்கிறதுக்கு எவ்வளோ தடைகள் வரும், அதை நம்ம யோசித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த மரம் வந்து ஆடு மேய்ஞ்சதுக்கப்புறம் அவ்வளோ கஷ்டம், எனக்கு மனசு கஷ்டம். அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க, என்னடா என் தங்கச்சி ஆசையாக கொடுத்தா இப்படியெல்லாம் மேய்ஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் வந்து மனசை தளர விடலை. நம்ம இந்த பாருங்கள், உரம், ஆட்டு உரம், அது மாதிரி இந்த கோழி எச்சம், இதை மாதிரி இதெல்லாத்தையும் போட்டு இதை நம்ம விட்டுறக்கூடாது, நமக்காக ஆசையாக கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த ஒரு மரத்தை நம்ம கண்டிப்பாக வர வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரம் அப்படியே சைலண்ட் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வாங்க, எத்தனை தளவு தளர்த்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் எதுக்காக காட்டுறோம் அப்படின்னா, ஒரு மரம் வளர்கிறதுக்கே இவ்வளோ தடைகள் இருக்குன்னா அந்த தடைகளை உடைச்சி மொத்தமே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கிளைகள் இருந்த மரத்தில் இப்போ பாருங்கள் எத்தனை கிளைகள் தழுத்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நம்ம வந்து இதை வந்து ஒரு பாடமாக எடுத்துக்கணும். மனுஷங்களும் வளர்கிறதுக்கு அவ்வளோ தடைகள் வரும். அப்போ அந்த தடைகளை தகர்த்தெறிஞ்சால் மட்டும்தான் நம்மளும் தொழிலில் வந்து முன்னேற முடியும், பல கிளைகளை உருவாக்க முடியும். எல்லாமே வாழ்க்கையில் ஒரு பாடம்தான். மரம் கற்றுத்தந்த பாடம் எனக்கு ஒரு அனுபவம். நம்மளும் வந்து முயற்சியை கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடாமுயற்சி கண்டிப்பாக ஒரு நாள் விஸ்வரூப வெற்றியாக வரும். Thank you, keep வாட்சிங்.